நெட்டு, என்னைய விடு.
உன்னைய நான் இன்னைக்கு விட மாட்டேல. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன நீ. இப்போ நீ என்ன ஆக போறங்கிறத மட்டும் பாரு. ஏம்மா, மாமா, சீக்கிரம் வாங்க.
மாரிக்குட்டி, என்னாச்சு?
மாமா, திருடி பூந்துட்டான் மாமா என் ரூம்குள்ள.
என்னது? என் வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டானா?
ஏன், உன் வீடுன்னா திருடி பூர மாட்டானோ? திருடனா எல்லார் வீட்லயும் வந்து பூரதான் செய்வான். மாமா, என்ன ஏன் பார்த்துட்டு இருக்கே? அடிங்க.
ஏலே, எங்க வீட்டுக்குள்ள வந்து நீ திருட வந்தியோ? எவ்வளவு தைரியம் தான் என் அக்கா பிள்ளை ரூம்குள்ள பூந்திருப்ப. உன்னைய நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். எவ்வளவு தைரியம் தான் என் வீட்டுக்குள்ள நீ வந்திருப்ப.
ஐயோ அம்மா!
ஐயோ அம்மாவா? உன்னை இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ யார் வீட்டுக்கும் திருட போக கூடாது. மூணு பேரும் சேர்ந்து மொத்துங்க இவனை.
என்னன்னே தெரியல, இன்னைக்கு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்கி. சூர்யா இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான்? போன் இருந்திருந்தா கூட அவன்கிட்ட போன் போட்டு பேசியிருக்கலாம். ஆனா வாங்கி தந்த போனை கையோட கொண்டுட்டு போயிட்டான். ச்சே, கொஞ்சம் ஞாபகம் வச்சு என்கிட்ட தந்துட்டு போயிருக்க கூடாது. அடுத்து சூர்யா எப்போ வருவான்? அவன் வந்தா எவ்வளோ நல்லா இருக்கு. எனக்கு என் சூர்யாவை அவ்வளோ பிடிச்சிருக்கு. அவன் கூட இருந்தா எனக்கு எந்த ஞாபகமும் வரதில்ல. நாள் பூரா அவன் முகத்தையே பார்த்துட்டு இருக்கேன் போல இருக்கு.
மாமா, ஓடுறான், பிடிங்க பிடிங்க.
ஏலே!
ஓடிட்டானே இவன். அந்த பயம் இருக்கட்டும், இனி இந்த திசை பக்கம் வரமாட்டான்.
மாரிக்குட்டி, ஓடிட்டானா அவன்?
ஆமா மாமா, உளுந்த அடியில பயந்துகிட்டு ஓடிட்டான்.
சரி, நீ அவன் முகத்தை பாத்தியா?
மாமா, அது வந்து இருட்டா இருந்துச்சா, அதனால முகத்தை சரியா பார்க்க முடியல மாமா.
நீ இரு மாரிக்குட்டிங்க, அவன் எங்க போனான்னு தேடி பிடிச்சு அவனை ரெண்டு மிதி மிதிச்சிட்டு வரேன். போட்ட அடியில அவனுக்கு பத்தாது. அவனுக்கு என்ன ரெண்டு போட்டாதான் சரி வருவான். விடாத தம்பி, அவனை சும்மா விட்டுட்டு வந்துடாத. ஏய் மாரி, நம்ம வீட்டுக்குள்ள எப்படி அவன் வந்தான்?
எனக்கு மட்டும் எப்படி தெரியும் பேச்சு முத்துமாவுல? உனக்கு தெரியாதா எனக்கு தெரிய போகுது? நானே நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஆள் நடமாட்டமா இருக்குதேன்னு தான் முழிச்சேன். முழிச்சு பார்க்கும்போது ஒருத்தன் நின்னான். அந்த ஆள் என் மேல இருந்த பெட்ஷீட் எடுத்து அவன் மேல மூடிட்டு தான் உங்களை கூப்பிட்டேன்.
நீ மூடும்போது அவன் முகத்தை பார்க்கலையாப்பா?
அட பேச்சு முத்துமாவுல, நானே பதட்டத்துல பெட்ஷீட் தூக்கி மூடினேன். அவனை பிடிச்சி வச்சாலும் நீங்க வந்து அடிச்சிருவியே நீ. ஒரு மணி நேரம் போட்டு அடிச்சியே, மூஞ்ச நீ பார்க்கலையாக்கா?
எங்க அவன் முகத்தை காட்டினா மூடிக்கிட்டு உட்கார்ந்திருந்தான். நான் இருந்த கோபத்துல போட்டு அடி அடின்னு அடிச்சுப்புட்டேன்.
ஏமா, ரொம்ப அடிச்சுட்டியோ?
ஆமா, நல்லா அடிச்சுப்புட்டேன்.
பிறகு எப்படி மாமா எழும்பி ஓடியா?
என்ன அடிச்சா தாங்க முடியாதுங்கிற பயத்துல ஓடி இருக்கேன். உங்க மட்டும் இன்னைக்கு வீட்ல இருந்திருந்தாருன்னா ஒரு ஈ எறும்பு வீட்டுக்குள்ள வந்திருக்காது.
ஏன், எங்க அப்பா என்ன எறும்பு மருந்தா? இல்ல ஈ மருந்தா? என்ன பேச்சு பேசிய பேச்சு முத்துமாவுல? அப்பா இருக்கும்போது ஈ எறும்பெல்லாம் வந்து கடிச்சிட்டு தான் போகுது.
இப்படி ஒரு 6 அடி மனுஷன் வீட்டுக்குள்ள வந்து திருட வந்திருக்கான். உங்க அப்பா இருந்திருந்தா உள்ள நுழையும் போதே கண்டுபிடிச்சிருப்பாவே. நாம இத கூட கவனிக்காம தான் உறங்கிட்டு கிடந்திருக்கோம்.
ஏமோ, எங்க அப்பா என்ன சிசிடிவி கேமராவா? யார் உள்ள நுழையிறா நீ படம் பிடிக்கிறதுக்கு? என்னம்மா பேசிட்டு இருக்க நீ?
உங்க அப்பா விழிப்புணர்வா இருப்பாவே. அதுக்கு தான் சொல்லி நம்ம ரெண்டு பேரும் அப்படி கிடந்து உறங்கியிருக்கோம்.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் இல்லை, உன் தம்பியும் தான். நான் அது எங்க அப்பா மாதிரி கொஞ்சம் தைரியமா இருந்து உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டேன். நீங்களும் மட்டும் யாராவது பார்த்துருந்தீங்க பயத்திலே மயங்கி விழுந்திருப்பிய.
என்கிட்டலாம் எதுவும் நடக்காது மாரி. நான் அவனை பறந்து பறந்து அடிச்சிருப்பேன். நானாவது மயங்கி விழுகிறதாவது. இன்னைக்கு அடிச்ச அடிக்கே அவன் இனி இந்த பேச பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான்.
சரிம்மா, முதல்ல இந்த வீட்டை இடிச்சிட்டு கட்ட பாரு. வேலைஞ்சி தர ரூபாயில எங்க தான் கொண்டு போடுறியோ? இந்த வீடு இப்படி இருக்கிறதுனால ஈஸியாக திருட உள்ள நுழைஞ்சிரியா. அதனால முதல்ல வீட்டை இடிச்சிட்டு கட்டணும். நானும் பல நாள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதுலயே வாங்க மாட்டேங்க.
பணம் எங்க இருக்கு? உன்னைய கட்டி கொடுத்த பிறகு எங்களுக்கு வீடு எதுக்கு?
என்னை கட்டி கொடுத்துட்டு காட்டுல போய் வாழ ஆரம்பிச்சிருவியோ? சும்மா வேணும்னு கதை விடாதம்மா. முதல்ல இந்த வீட்டை முன்னாடி இருக்கிறதையாவது இடிச்சிட்டு கட்டு. கதவு பூட்டி கிடக்கும்போது திருடு மேலே ஏறி குதிச்சிருக்கானே என்ன அர்த்தம்?
உங்க அப்பா இன்னைக்கு வீட்டுல இல்லைன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் தைரியமா எகிரி குதிச்சு வந்திருக்கான். நாளைக்கு ஆகட்டும் பாரு. நான் பகல்ல உறங்கிட்டாது ராத்திரி முழுக்க முழிச்சு அவனை பிடிக்காம விட மாட்டேன்.
திருடனுக்கு வேற வேலை இல்லை, தினமும் நம்ம வீட்டுக்கே வர போறான். அவனே அடிச்சாட்டில எந்த அளவு ஒளிஞ்சானோ. ப செமாடி, ஏ நீ என் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான்.
அன்னபூர்ணி, நான் தோட்டத்துக்கு கிளம்பியே.
ஆ சரி சரி சரி, போயிட்டு வாங்க. அப்புறம் பச்சைக்கிளி வரும்போது 2 பொடலங்காயும் 4 வாழைக்காயும் கொடுத்து விட்டுருங்க.
சரி, சரோஜா பிள்ளைய இன்னைக்கு தோட்டத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிரு.
ஏன் என்னாச்சு? தோட்டத்துல வேலை இல்லையோ?
தோட்டத்துல வேலைலாம் இருக்கு, சரோஜா பிள்ளை அங்க வேண்டாம். அவ கல்யாணம் முடிஞ்சு போற வரைக்கும் வீட்லயே இருக்கட்டும். இவ்வளவு நாள் தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கா. இனிமேலாவது நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் சும்மா இருக்கட்டும்.
என்ன சத்யப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கியே? சத்யப்பா தோட்டத்துக்கு வரலன்னா கையை விடாது காலை விடாதுன்னு சொல்லுவீங்களே?
அது உண்மைதான் அன்னபூர்ணி. நானா தான் இப்ப சொல்றேன், வீட்லயே இருக்கட்டும்.
சரி சரி சரி, நீங்களே சொன்ன பிறகு நான் எதுக்கு வர சொல்ல போறேன்? நீங்க எது சொன்னாலும் ஒரு காரணம் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். நான் இன்னைக்கு சத்யப்பிள்ளைய தோட்டத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுறேன்.
ம் சரி அன்னபூர்ணி, பச்சை கிளிகிட்ட கஞ்சி கொடுத்து விடு.
ஆ சரி, கொடுத்து விடுறேன். சத்யப்பாக்கு என்னாச்சு? என் பிள்ளை காணாம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னன்னு பேச்ச வேற மாதிரி இருக்கு. என்னமோ ஏதோ ஒண்ணும் தெரியல.
ஏம்மா.
என்னம்மா?
ஏம்மா, அப்பா தோட்டத்துக்கு போயிட்டாவளோ?
ஆமா, இப்பதான் போறவன்.
சரிம்மா, அப்ப நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். நெட்டமாரி இங்க வந்தானா தோட்டத்துக்கு வர சொல்லு. எனக்கு கஞ்சியை பச்சை கிளிட்ட கொடுத்து விட்டுருமா.
சத்யம்மா, உன்னை அப்பா தோட்டத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாவே.
என்னம்மா சொல்லியா, அப்பா தோட்டத்துக்கு வர வேண்டாம்னு சொன்னாவளா?
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு போற வரைக்கும் தோட்டத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாவ.
கல்யாணம் முடிஞ்சு போற வரைக்குமா?
சேச்சம்மா, உனக்கு கல்யாணம் பேசி வச்சு தெரியாதோ?
என்னது, கல்யாணம் பேசியாச்சா?
ஆமா, சின்ராசு மாப்பிள. உங்க அத்தை ஒயாம உங்க அப்பாட்ட வந்து கேட்டுட்டே இருக்கா. நம்மளுக்கும் வெளிய மாப்பிள பார்த்து கட்டி கொடுக்கறதுக்கு பிடிக்கல. எங்க போய் கேட்டாலும் உனக்கு நடந்த பிரச்சனை பத்தி தான் பேசுவாவ. அதனால தான் உங்க அப்பா சின்ராசுக்கே கட்டி வச்சிடலாம்னு சொல்லியாவ.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. ஏன்ட்ட எதுக்கு ஒரு வார்த்தை கூட கேட்கல? எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்.
ஏங்க, நேத்து எங்க அண்ணனும் மைனியும் வந்திருந்தாவ.
அப்படியா?
என்னங்க அப்படியான்னு சாதாரணமா கேக்குறிய? எங்க அண்ணனும் மைனியும் என்ன தெரியுமா சொன்னாவ?
என்ன சொன்னாவே?
எங்க அண்ணனும் மைனியும் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டாவ.
என்னது, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாவளா?
ஆமாங்க, எங்க அண்ணன் மகன் ரெண்டாவது உள்ளவன் இருக்கான்ல, அவனுக்கு நம்ம சத்யாவை கட்டி வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டான். அடுத்த வாரமே நிச்சயம் வச்சுக்கிடலாம்னு சொல்லிட்டாவங்க. அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம்னு சொல்லிட்டான். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
இதே மாதிரிதான் மூத்தவன் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து அவனுக்கு நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு இருந்தா. கடைசியில அப்படியே வெளியே தான் பொண்ணு பார்த்தாவ. இப்ப என்னடான்னா உங்க அண்ணனே வந்து கேட்டாருன்னு சொல்லியா. இவனுக்கு கேட்கும் போது எதுக்கு மூத்தவனுக்கு கேட்காம இருந்தாரு?
ஏங்க, மூத்தவனை நான் கேட்கவே இல்லை. எங்க அண்ணன் அவன் ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டான். அதனால நான் எதுவுமே கேட்காம இருந்தாலும் விட்டுட்டேன். இது அப்படி இல்லைங்க. எங்க அண்ணன்ட்ட முத நாளே நான் சொல்லி வச்சுட்டேன், என் மக உன் வீட்டுக்கு தான் மருமவளா வரணும்னு. என் அண்ணனும் சரின்னு தான் சொன்னான். ஆனா இப்ப வேண்டாம், பிறவு பாத்துக்கலாம் பிறவு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தான். நான் தான் உடனே கல்யாணம் வச்சிருவோனே அப்படின்னு கேட்டேன். அவனும் மைனியும் பிடி கொடுத்து பேசவே இல்லை. பிறவு பாத்துக்கலாம் பிறவு பாத்துக்கலாம்னு சொன்னாவ. இப்போ திடீர்னு அவியலே வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டவங்க. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
எனக்கு என்னமோ இது சரி வரும்னு தோணல உமா.
ஏங்க, எதுக்கு இப்படி பேசுறிய?
அவன் அந்த தோட்டத்துல வேலை செய்யறாவிலே தங்கராசு, அவிய மொவலெல்லாம் விரும்பியானா?
யார் சொன்னா அப்படி?
ஊருக்குள்ள எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிட்டியாவ. ஏன் அந்த நிச்சயத்துல என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதோ? தெரியாத மாதிரி என்னையவே கேக்கா.
ஏங்க, அது நிச்சயத்துல ஃப்ரெண்டு நினைச்சிட்டு கட்டி பிடிச்சாவலாம்.
அது ஊர் உலகம் நம்பாது உமா. நாளைக்கு யாராவது ஒரு வார்த்தை ஏதாவது சொன்னா நம்ம பிள்ளை தாங்க மாட்டா. அதனால உன் அண்ணன் மாமெல்லாம் வேண்டாம். அவ படிச்சு முடிக்கட்டும், நான் வேற இடத்துல மாப்பிள்ளை பாக்கேன்.
ஏங்க, என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடைச்ச கதையா இருக்கு உங்க கதை. நீங்க சும்மா சத்தம் கட்டாம இருங்க, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
உமா, நான் சொல்றது கேளு. ஏற்கனவே அந்த பிள்ளை மனசுல ஒரு தடவை ஆசையை வளர்த்துட்டா அது எதுவுமே நடக்கல. திரும்ப திரும்ப உங்க அண்ணன் பிள்ளையிலேயே பார்க்கணும்னு நினைக்காத. சத்யாக்கா மாப்பிள்ளை கிடைக்காது, நான் வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்க, அவ படிச்சு முடிக்கட்டும்.
அதெல்லாம் முடியாதுங்க. எங்க அண்ணன் வீட்டு சொத்து எவ்வளவு இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. அவ்வளவோ நம்ம பிள்ளைக்கு வரணும்.
நான் அதுக்காக தான் கடந்து பாடுபடுறேன்.
உமா, இது நம்மளுக்கு சரி வராது. உங்க அண்ணன்ட்ட சத்தியா படிச்சிட்டு இருக்கா, இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி தடுத்துரு.
என்னது தடுத்துடணுமா? நம்ம பிள்ளைக்கு எங்க அண்ணன் குடும்பத்தோட வசதியான குடும்பத்துல நீங்க மாப்பிள்ளை பாத்துருவீங்களோ? இல்ல சூர்யா மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளைய தான் பாத்துருவீங்களா?
உங்க அண்ணன் மாவன் நல்லவன்னு நீ மட்டும் தான் சொல்லணும். இந்த ஊரே அவனை தப்பா தான் பேசுது.
என்ன தப்பா பேசியவ?
உங்க அண்ணன் பிள்ளை வளர்த்துருக்கதே சரியில்லைன்னு பேசியாவ. ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையவே கெடுத்துட்டான்னு பேசியாவ. எங்கேயுமே பொண்ணு கிடைக்காதுன்னா அவிய நம்ம கிட்ட வந்து காலில் விழியாவ. அத முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்க. வேண்டான்னு சொல்லிருமா.
இங்க பாருங்க, நான் கண்ட கனவு நிறைவேற போது நான் சந்தோஷத்துல இருக்கேன். நீங்க தேவையில்லாம இதுல நடுவுல புகுந்து கலைச்சிடாதுங்க. சூர்யா நல்ல பையன்தான், அதெல்லாம் நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா பாத்துக்கிடுவான்.
எம்மா.
ஐயோ, என்னது இது? ஆனந்த், என்னாச்சுப்பா? எதுக்கு இப்படி கை கால்லாம் கெட்டு போட்டிருக்கு? ராத்திரி வீட்ல தானே படுத்திருந்தா? நான் இப்ப கூட வீட்டுக்குள்ள தான் இருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னையா இதெல்லாம் திடீர்னு கெட்டு போட்டுட்டு வெளியே இருந்து வரா?
எம்மா, ராத்திரி காலையும் கையிலே அடிபட்டுட்டு.
ராத்திரி எப்படி இல்ல கை காலில் அடிபடும்? என்ன பேசுற? வீட்டுல தானே படுத்திருந்தா?
எப்பா, அது கட்டில படுத்திருந்தேனா உருண்டு கீழே விழுந்துட்டேப்பா.
கொட்டுல இருந்து கீழே விழுந்தா இப்படியா காலில் கையில அடிபடும்? ஏதோ ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கை காலில் கெட்டு போட்டு வந்திருக்கா.
ஆக்சிடென்ட் ஆகலப்பா, கை காலில் அடிபட்டுட்டு.
என்ன ஆனந்த் சொல்லியா, எப்படி அடிபடும்?
ஏம்மா, அதுக்காக நான் உளுந்தா காட்ட முடியும்? கீழே விழுந்துட்டேம்மா, ரொம்ப வலிக்குது.
ஏல, அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது கூட இவ்வளவு அடிபடலையே. உண்மையை சொல்லு, எங்க போய் விழுந்தா? பொட்டிருக்க அடிய பார்த்தா யாரோ அடிச்ச மாதிரி தெரியுது. யார்கிட்டயும் பிரச்சனை பண்ணியோ? கை காலை எவனோ முறிச்சு விட்டுட்டானோ?
இல்லப்பா, கட்டில இருந்தா விழுந்துட்டேன். தூக்கத்துல விழுந்ததுனால எப்படி அடிபட்டுச்சுன்னு எனக்கு தெரியல.
அடிபட்டா எங்களை எழுப்ப மாட்டியோ? நீயே அடிபட்ட வேகத்தோட ஹாஸ்பிட்டல் போவியோ? உமா, இவன் சொல்றது ஏதோ நம்புற மாதிரி இல்ல.
ஆனந்த், என்னப்பா ஆச்சு?
ஏம்மா, உண்மையை சொல்லிடுறியம்மா. என் ஃப்ரெண்டு கொஞ்சம் அவசரமா வாணி போன் போட்டு கூப்பிட்டானா, நானும் தூக்க கலக்கத்திலேயே அவசர அவசரமா போனேனா எப்படியோ வண்டி ஓட்டிட்டு போய் விழுந்துட்டேம்மா.
உனக்கு காரை ஓட்ட தெரியல, பைக்கை ஓட்ட தெரியல, வண்டி எடுத்து ஊரை சுத்த போவாதேன்னு எத்தனை தடவை சொல்றது? ராத்திரி எங்களுக்கு தெரியாம பைக் எடுத்துட்டு போயிருக்கா என்ன நீ? நாங்களும் நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஏம்மா, நான் போய் படுக்கேம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குது.
எங்க பாத்தீங்களா? எவனுக்காகவோ பைக் எடுத்துட்டு போய் இவன் அடிபட்டு வந்திருக்கான்.
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
நான் என்னங்க பண்ணேன்?
எந்த நேரத்துல இந்த கல்யாண பேச்சு பேசுனியோ அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. நீ வாயை மூடிட்டு சும்மா இருந்தாலும் எல்லாம் சரியாயிரும்.
இத சாக்கா வச்சு கல்யாணத்தை நிறுத்திடலாம் பாக்குறாரோ? நான் விட மாட்டேன், கல்யாணத்தை நடத்தியே தீருவேன்.